ஒவ்வொரு இடத்திற்கும் செல்லும் போது, பள்ளிக்குள், கழிவறைக்குள், சாப்பிடும்போது, இப்படி ஒவ்வொரு இடத்திற்கு நாம் செல்லும் போது அந்த முறையை எப்படி செய்ய வேண்டும், அதே போன்று அதில் பயன்படுத்த வேண்டிய துவாக்கள், அதே போன்று மார்க்கம் எதெல்லாம் தடுத்திருக்கின்றதோ வரதட்சணை போன்ற அந்த தீமைகள், சகனம் போன்ற அந்த தீமைகள், இவைகளை குறித்து உங்களுக்கு விளக்கமாக ஓரளவு முடிந்த அளவுக்கு செயல்முறைப்படுத்தி உங்களுக்கு காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய பேரருளால் நம்ம மதரசாவுடைய முக்கிய நோக்கமே மதரசாவில் பயிலக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் அவர்கள் கல்வி கற்று போகக்கூடிய நேரத்தில் முடிந்த அளவுக்கு மார்க்கத்தினுடைய பேணுதலை அவர்கள் சிறிய பருவத்திலிருந்து முதுமை பருகின்ற பருவம் வருகின்ற வரைக்கும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் ஓரளவு சொல்லி தரப்பட்டுதான் நம்ம என்ன செய்யறோம், அந்த கல்வியினுடைய திட்டத்தை அமைத்திருக்கின்றோம். இதுல நம்ம மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு வந்தோம், ஏதோ சில நிகழ்வுகளை பார்த்தோம், கடந்து போயிட்டோம் இப்படின்னு சொல்லி இல்லாம, இன்றைய காலத்துல நம்முடைய பிள்ளைகளை, அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகளை ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்க வேண்டிய மிக முக்கியமான கட்டத்துல பொறுப்புல நாம் வந்து இருக்கிறோம். இந்த உலகம் ரொம்ப மோசமான ஒரு உலகம். நாம் இருக்கக்கூடிய இந்த உலகம் ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவர்கள் உள்ளடக்கிய அன்றைய சூழல்ல அந்த தோழர்களுக்கு, சஹாபாக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி முழு உம்மத்துக்கு அது வந்து பொருந்தும். இன்ன துன்யா ஹுல்வத்தன் ஹலிரா, நிச்சயமாக இந்த உலகம் பசுமையானது, இனிமையானது. வ இன்னல்லாஹ தஆலா முஸ்தக்லிஃபக்கும் ஃபீஹா, இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களை பிரதிநிதிகளாக தேர்வு செய்திருக்கின்றார். ஃபயன்துரு கைஃப தஅமலூன், நீங்க எப்படி நடக்கிறீங்க என்று அல்லாஹ் உங்களை பார்க்க பார்க்கின்றான். ஃபத்தகு துன்யா வத்தகு நிசா, எனவே நீங்கள் இந்த உலகத்தை பயந்து கொள்ளுங்கள், பெண்களை பயந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த உலகத்தை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் என்பது உங்களை திசை திருப்பும், மறுமையை விட்டு உங்களை தூரமாக்கும், சைத்தானுடைய வலையில் உங்களை பின்னச் செய்யும், கபருடைய நிலையை உங்களை மறக்கச் செய்யும், இறுதியில் மறுமை என்றே நிலை இல்லை என்பதை போன்று இந்த உலகம் உங்களை ஏமாற்றும். அல்லாஹ் சொல்கின்றானே, வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தால் குரூர், இந்த உலகத்தினுடைய வாழ்வு என்பது ஒரு அற்ப சுகத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. சஹீஹ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, புகாரி இமாம் வந்து ஒரு செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க, ஹதீஸ் இல்ல. அலி ரலியல்லாஹு தஆலா கூடிய ஒரு கூற்றை, அழகான ஒரு கூற்றை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், இந்த உலகம் பின்னோக்கி போகின்ற போய்கொண்டே இருக்கின்றது.
மறுமையோ முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த உலகம் பின்னோக்கி போகின்றது, மறுமை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த உலகத்திற்கும் மறுமைக்கும் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். உலகத்துக்கும் பிள்ளைங்க இருக்கிறாங்க, மறுமைக்கும் பிள்ளைகளா இருக்கிறாங்க. நீங்கள் பின்னோக்கி போகக்கூடிய உலகத்தினுடைய பிள்ளைகளா நீங்கள் ஆகிவிடாதீர்கள், முன்னோக்கி வரக்கூடிய மறுமையினுடைய பிள்ளைகளா நீங்கள் ஆகுங்கள். ஏன்னா இந்த உலகம் என்பது ஒரு நிரந்தரம் இல்லாதது, சிறிது காலத்தில் அழியக்கூடியது. மறுமை என்பது நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்காண்டி நீங்கள் உங்களை தயார்படுத்துங்கள், மறுமையினுடைய பிள்ளைகளா ஆகுங்கள் என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கின்றார். அப்ப நாம மறுமையினுடைய பிள்ளைகளா நாம இருக்கணும். மறுமையினுடைய பிள்ளைகளாக நாம இருக்கணும்னா குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு போதிக்கின்ற வழிமுறைப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால்தான். மா கான லிமுமினின் வலா முஃமினத்தி இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகுன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹி வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضலால முபீனா. எந்த ஒரு முஃமினான ஆணுக்கும் முஃமினான பெண்ணுக்கும் அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய ரசூலோ ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டால் அந்த காரியத்தில் அவர்கள் சுய கருத்து கொள்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாறு செய்கின்றார்களோ அவர்கள் தூரமான வழிகேட்டு விழுந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப தூரமான வழிகேட்டு விழுந்த கூட்டத்தில் நாம் வந்து ஆகிவிடக்கூடாது. நம்முடைய மனது விரும்புது வெறுக்குது என்றெல்லாம் பார்க்கக்கூடாது. மார்க்க விஷயத்தில் என் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ என்றெல்லாம் நாம் வந்து நினைக்க கூடாது. அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடிச்சமான முறையில் எனக்கு வெறுப்பை கொடுத்தா கூட நான் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் பிடித்தமான முறையில் நடக்க வேண்டும் என்றுதான் நாமும் நடக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை நாம் தயார் செய்ய வேண்டும். அப்படி பிள்ளைகளை தயார்படுத்தினால்தான் அந்த பிள்ளைகள் நாம் கபரில் நாம் இறந்ததுக்கு பிறகு கூட நமக்காண்டி துவா செய்யக்கூடிய பிள்ளைகளா இருக்கும். நாளை மறுமை நாளில் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பா வந்து இருக்கும். அப்ப மோசமான ஒரு கால காலகட்டத்தில் நாம் இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக மார்க்கத்தின் அடிச்சுவட்டில் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்பக்கூடிய நன்மக்களாக இறைவன் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கில்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.